எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்த்துட்டு வரோம் அப்படின்னு பார்த்தோம்னா பகுதி ஆ, அதில் பார்த்தோம்னா ஒரு சின்ன நோட்ஸ் மாதிரி, நோட்ஸ் ப்ளஸ் அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் பார்த்துட்டு வரோம். நீங்கள் நோட்ஸ் பார்த்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தாலும் ஓகே, இல்லை டேரெக்டாக ஸ்கிப் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின் போனாலும் ஓகே. நம்ம உள்ளே போகலாம். நந்தி கலம்பகம். இப்போ நான் பார்க்க போகிறது பார்த்தோம்னா கலம்பகத்தை பற்றி. நந்தி கலம்பகம். 11 புயல் மொழி தருமணி பழையரு பருமணி பகரா நீர் கதிர்த்தொகு வரும்புனல் கரைபொரு திளிதரு காவிரி வள நாடா நிதிதரு கவிகையும் நிலமகள் வரிமையும் இவை இவை உடை நந்தி மதியில அரசன் நின் மலரடி பணிகில வானகர் ஆழ்வாரே. ஓகேங்களா? பாடாந்திணை, அதாவது பாடாந்திணைன்னு என்னன்னு சொல்லுவாங்கன்னா, அதாவது ஒரு இவரை வந்து இப்போ பெருமையாக பேசுறது தான் வந்து பாடாந்திணை அப்படின்வாங்க. ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 11 புயல் மொழி புயல் பொலி தருமணி பனைதரு பருமணி பகரா நெற்கதிர் தொகு வருபுணல் கரைபொரு திரிதரு காவிரி வளநாடா நிதி தரு கவிகையும் நிலமகள் வரிமையும் இவை இவை உடை நந்தி மதியிலி அரசன் நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆழ்வாரே. ஓகேங்களா? ஸோ புயல்னா மேகம், பனைனா மூங்கில், பகரானா கொடுத்து, பொருது அப்படின்னா மோதி, பொருதுனா மோதி, நிதினா செல்வம், புனல்னா நீர், கவிகைனா குடை, வானம்னா தேவருலகம். ஓகேங்களா? கவிகைனா குடை. இதுக்கு வந்து ஆசிரியர் பெயர் இதுக்கும் வந்து தெரியல நந்தி கலம்பகத்துக்கு. நூல் பெயர் பார்த்தோம்னா நந்தி கலம்பகம். கலம்பக நூலில் ஃபர்ஸ்ட் நூல் பார்த்தோம்னா நந்தி கலகம். ஸோ எப்படி பார்த்தோம்னா பரணியில் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கலிங்கத்து பரணி, அந்த மாதிரி கலம்பக நூலில் ஃபர்ஸ்ட் கலம்பகம் பார்த்தோம்னா நந்தி கலம்பகம். இதோட காலம் பார்த்தோம்னா 9ஆம் நூற்றாண்டு, ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஸோ இது வந்து நந்திவர்மன் இருக்கார் இல்லையா, அந்த இவரை வந்து போடுற நூல். ஸோ மெயினாக அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா பல்லவ மன்னனம் மூன்றாம் நந்திவர்மன். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். மூன்றாம் நந்திவர்மனை பாடுறது தான், பாட்டுடைய தலைவனை வச்சு பாடுறது தான் இந்த நந்தி கலம்பகம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா கலம்பக நூலில் ஃபர்ஸ்ட்டு காலம் வந்து 9ஆம் நூற்றாண்டு, நந்திவர்மனை போற்றும் நூல். குறிப்பாக பார்த்தோம்னா அது பாட்டுடை தலைவன் மூன்றாம் நந்திவர்மன். ஸோ கலம்பகத்தை வந்து பிரித்தோம்னா என்ன வரும்னா களம் கூட்டல் பகம். களம்னா 12, 12ல பாதி 6, அது ரெண்டையும் சேர்த்துனா தான் 18. 18 உறுப்புகள் கொண்டது தான் இந்த கலம்பகம். ஓகேங்களா? இது வந்து ஸ்டேட்மெண்ட்ல கூட கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அந்த 18 உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா புய வகுப்பு, அம்மானை, கார், ஊசல், இரங்கல், மரம், தழை, தவம், சித்து, பான், கைக்கிளை, தூது, வண்டு, குரம், காலம், மாதங்கி, களி, சம்பிரதம். இது எல்லாமே தான் பார்த்தோம்னா அந்த 18 உறுப்புகள், கலம்பகத்தில் வர 18 உறுப்புகள். ஓகே, அவ்வளோதான்.
ஸோ ஓகே, ப்ரீவியஸ் கொஷின் போகலாம். ஃபர்ஸ்ட், மூன்றாம் நந்திவர்மன் எந்நூலின் பாட்டை தலைவன்? முன்னதான் நாம் பார்த்தோம், கலம்பகம். அடுத்து பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. உலா பார்த்தோம்னா 5 வகை பருவம், கலம்பகம் 18 உறுப்புகள், பிள்ளைத்தமிழ் 10 பருவங்கள், பரணி பார்த்தோம்னா 509 தாளிசை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பொருந்தாதது எதுன்னு பார்த்தோம்னா உலா. உலா வந்து 5 பருவம் வராது, 7 வகை பருவம் வரும். அறிவை தெரிவை மங்கை மடிந்தை, அறிவை தெரிவை மங்கை மடிந்தை மடந்தை, பேரிளம்பெண் அந்த மாதிரி வரும். சாரி, எப்படி வரும்னா பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிளம்பெண். ஓகேங்களா? 7 வகை பருவத்தை சேர்ந்து தான் பார்த்தோம்னா அந்த வகையான பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பாட்டை தலைவன் வந்து உலா வரும்போது அவங்கள பார்த்து காதல் வயப்பட்டு பாடுறதான் வந்து உலா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது வந்து 7 வகையான பருவம். ஸோ கலம்பகம் 18 உறுப்புகள். ஓகே. பிள்ளை தமிழ் பார்த்தோம்னா 10 பருவங்கள், பரணி பார்த்தோம்னா 509 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி 599ன்னு வரும். ஸோ அது என்ன கிரேஸ் மார்க் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. இதுவுமே ஆக்சுவலி தப்பு தான், 599 வரும். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். நந்தி கலம்பகத்தின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. அடுத்து ஓகே, கூற்று கொடுத்துருக்காங்க. 96 வகை சிற்றிலங்கள் ஒன்று தான் கலம்பகம். ஓகே, இது ரைட்டு. பல வகை பாக்களையும் கலந்து பாடுவது கலம்பகம். அகமும் புறமும் கலந்து பாடப்படும் கலம்பகம், ரெண்டுமே கரெக்ட் தான். அதாவது அந்த 18 உறுப்பும் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே கலந்து பாடுறதுனால தான் அதை வந்து கலம்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கலம்பகம்னா அந்த கதம்பம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கதம்பம் பூனா என்ன சொல்லுவாங்க, எல்லா பூவையும் கலந்து கட்டுறதுல அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அகமும் புறமும் சேர்ந்துருக்கும் இதில். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே சரிதான். மதியிலி அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆழ்வாரே. ஓகேங்களா? இங்க இருக்கு பாருங்க லாஸ்ட் லைன், மதியிலி அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆழ்வாரே. ஓகேங்களா? எல்லாமே புக்கில் தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு 2 லைன் பாருங்க, அதே மாதிரி கடைசி 2 லைன் பாருங்க முக்கியமா. ஓகே, அடுத்து பார்க்கலாம். தெய்வ கவிஞர் என்றால் டேஸ் என்று பொருள்படும்னா திவ்ய கவி. திவ்ய கவி என்று பொருள்படும். ஸோ தெய்வ கவிஞர்னா யாரு? திவ்ய கவி. ஓகேங்களா? அடுத்து திருச்செந்தில் கலம்பகம் நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோம்னா ஈசான தேசிகர். திருச்செந்தில் கலம்பகம் எழுதுனது யாருன்னு பார்த்தோம்னா ஈசான தேசிகர். இது வந்து 7th old புக்கில் வரும் திருச்செந்தில் கலம்பகம். ஓகேங்களா? ஓகே. திருவேங்கட தந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோம்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஓகேங்களா? திருச்செந்தில் கலம்பகம் எழுதுனது ஈசான தேசிகர். திருவேங்கட தந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோம்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார்.
ஸோ திருச்செந்தூர் கலம்பகம் பார்த்தோம்னா ஈசான தேசிகர். திருவேங்கடத்தந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோம்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராய் பணிபுரிந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா திருமலை நாயக்க மன்னர். அவரோட அவையில் தான் என்ன பண்ணுவார்னா அந்த பிள்ளை பெருமாள் ஐயங்கார் வந்து என்ன பண்ணுவார், ஐயங்கார் பார்த்தோம்னா அலுவலராக பணிபுரிவார். ஸோ பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பார்த்தோம்னா எழுதுனது என்னன்னு பார்த்தோம்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார்லேருந்து திருவேங்கடத்தந்தாதி. அவர் யாரோட அவையில் புலவராக இருப்பார்னு பார்த்தோம்னா அலுவலராக இருப்பார்னு பார்த்தா திருமலை நாயக்க மன்னர். அதே மாதிரி திருவேங்கடத்தாதி நூலோட ஆசிரியர் தான் பார்த்தோம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திவ்ய கவி யாருன்னு பார்த்தோம்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அதாவது தெய்வ கவிஞர் அப்படின்னு இல்லையா, தெய்வ கவிஞர்னா திவ்ய கவி. அந்த திவ்ய கவி யாருன்னு பார்த்தோம்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஓகே, அஷ்ட பிரபந்தம் கற்றவன் அரை பண்டிதன் என்னும் பழமொழியில் அஷ்ட பிரபந்தம் எது வந்து குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 8 நூல்கள். நம்ம மேலே கூட ஒன்று பார்த்தோம், இதுக்கு முன்னாடி ஒரு இதில் கூட பார்த்தோம். அஷ்ட பிரபந்தம்னா என்ன அப்படின்னு மட்டும் கேட்டிருந்தாங்க. அஷ்ட பிரபந்தம், பிரபந்தம்னா சிற்றிலக்கிய வகையில் ஒன்றுதான் பிரபந்தம். ஸோ அஷ்டனா 8, 8 வகை சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அஷ்டனாவே 8, 8 நூல்கள். ஓகே, திருவேங்கடத்தந்தாதி என்ற நூலின் ஆசிரியர் பார்த்தோம்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டினாக கொடுத்து கேட்டிருக்காங்க. ஓகே, பின்வருவற்றில் எது வந்து தப்புன்னு கேட்டிருக்காங்க பார்க்கலாம். முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம் என்னதான் பார்த்தோம் கரெக்டு. முதல் பரணி தக்கயக்க பரணி கிடையாது.
அடுத்து பார்த்தோம்னா முதல் பரணி பார்த்தோம்னா கலிங்கத்து பரணி, தக்கயக்க பரணி கிடையாது. ஸோ இதுலேருந்து தெரியுது பி தான் தப்பு அப்படின்ட்டு. முதல் நாவல் என்னன்னு பார்த்தோம்னா பிரதாப முதலிய சரித்திரம். ஸோ இதுலேயே வந்து 4 கொஷின் நமக்கு தெரிஞ்சிருச்சு. முதல் முதல் வருது, அது முக்கியமானது, அதே தெரிஞ்சிச்சு. ஸோ முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். முதல் பரணி பார்த்தோம்னா கலிங்கத்து பரணி. முதல் நாவல் பிரதாப முதலிய சரித்திரம். முதல் உலா என்னன்னு பார்த்தோம்னா திருக்கைலாய ஞான உலா. ஓகேங்களா, ரொம்பவே முக்கியம். முதல் நாவல் மட்டும் தனியாக கேட்பாங்க. பிரதாப முதலியார் சரித்திரம். முதல் உலா பார்த்தோம்னா திருக்கைலாய ஞான உலா. ஓகே, கலம்பகம் பாடுவதில் புகழ் பெற்றவர் யாருன்னு பார்த்தோம்னா இரட்டையர். ஓகேங்களா, இரட்டை கலம்பகம்னாவே இரட்டையர்னு வந்துடணும். ஓகே, திருவாகாவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. யாருன்னு பார்த்தோம்னா ஜிபோ இவரால் எழுதப்படவில்லை. ஸோ மற்றவங்களும் யாரால எழுதியிருக்காங்க பார்த்தோம்னா வீரமாமுனிவர், அவர் தான் தைரியநாதர் சொல்லுவாங்க, தைரியநாத சாமி, கொன்ஸ்டான்டன் ஜோசப் பெஸ்கி, இதெல்லாமே ஒருத்தவங்க தான். ஓகேங்களா, ஸோ அதனால பார்த்தோம்னா இவர் தான் வந்து எழுதலை. எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. 11 புயல் மொழி தருமணி பனைதரு பருமேனி பகரா நிர். இத்தொடரில் புயல் என்னும் சொல்லிற்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மேகம். பார்த்தீங்களா, புயல்னா மேகம். ஓகேங்களா, அதாவது புயல் அப்படின்னோடனே பார்த்தோம்னா நம்ம என்ன நினைப்போம், காற்று அப்படின்னு நினைப்போம். பார்த்தீங்களா, அதுவும் கொடுத்துருக்காங்க, காற்றுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எடுத்தா கண்டிப்பாக காற்று தான் போடுவோம். ஓகேங்களா, ஸோ அதனால் பார்த்துக்கணும் புயல்னா என்னது, மேகம். ஓகே, இது பார்க்கலாம். பொருந்தாத தொடரை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கலம்பகம் 18 உறுப்பு கரெக்டு. பிள்ளைத்தமிழ் 10 பருவங்கள் ஓகே கரெக்டு. சிற்றிலக்கியம் 96 வகை சிற்றிலக்கியம். பரணி பரணி நம்ம முன்னே எத்தனை பார்த்தோம்? 599 தாளிசைகள். ஸோ இதுதான் வந்து எனக்கு பொருந்தாதது. ஓகேங்களா? கலம்பகம் உறுப்புகள் எத்தனை கேட்குறாங்க. ஸோ கலம்பகத்தை எப்படி பிரிக்கலாம்? களம் கூட்டல் பகம் அப்படின்னு பிரிக்கலாமா? களம்னா 12, அதில் பாதி 6, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 18. ஓகேங்களா? ஓகே. ஸோ கலம்பகம் 96 வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒன்று. ஓகேங்களா? ஓகே, ஒரு இது கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். கூற்று 1. கூற்று 1 பார்த்தோம்னா தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். எஸ், இது கரெக்டு. நந்தி கலம்பத்தை இயற்றியவர் நந்திவர்மன் போட்டிருக்காங்க. பாட்டுடை தலைவன் தான், அவரை பற்றி எழுதியிருக்காங்களே தவிர இவர் எழுதல. ஆக்சுவலி நந்தி கலம்பத்தோட ஆசிரியர் யாருன்னே நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்படின்போது 1 மட்டும் தான் கரெக்ட். கூற்று 1 மட்டும் தான் சரி. இது வந்து இயற்றியவரா பாட்டுடை தலைவரா நோட் பண்ணும். ஓகேங்களா? நந்தி கலம்பகம் நந்திவர்மன் அப்படின்னு மட்டும் பார்த்து என்ன பண்ணிடக்கூடாது, கரெக்டுன்னு பார்த்துடக்கூடாது. ஓகேங்களா? கொஸ்டின் வந்து நல்லா படிச்சு பார்க்கணும். நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பட்டது? மூன்றாம் நந்திவர்மன். நந்தி கலம்பகத்தோட ஆசிரியர் என்னது நம்மளுக்கு தெரியல. ஓகே, அதே மாதிரி வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் அந்த லைனே கேட்டிருக்காங்க. மதியலி அரசனின் மலரடி பணிகளை வாடகம் ஆழ்வாரே, அந்த லாஸ்ட் லைனு அதுதான் நந்தி கலம்பகம். கடைசி கொஸ்டின் பார்க்கலாம். கலம்பகம் 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. ஸோ திருப்ப திருப்ப வரதெல்லாம் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அதனால பார்த்துக்கோங்க, எப்படி வந்து எந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க, எப்படி கேட்குறாங்க, அது எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க பார்த்துருக்கீங்களா இல்லையா? அதாவது வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல கேட்டிருக்கிறது கொஸ்டின் ஒரு ஆன்சர் இருக்குன்னா அடுத்து திருப்பி கேட்கும் போது பார்த்தோம்னா கொஸ்டின் வந்து ஆன்சராகவும் ஆன்சர் வந்து கொஸ்டினாகவும் போடுறாங்க. திருப்பி அதுலேயே வந்து ட்விஸ்ட் பண்ணுற பேர்ல என்ன பண்ணுறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் மூவேந்தர். இப்போ வந்து நம்ம முத்தொழில் பார்த்தோமா, சேரன் சோழன் பாண்டியன் அப்படின்னு ஒன்று தொகை சொற்களாக கொடுத்துட்றாங்க, அப்படியே விரிச்சு கொடுத்துட்றாங்க. இல்லை சுருக்கி மூவேந்தர்கள் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ இப்படி தான் கொஸ்டின் கேட்குறாங்க, திருப்ப திருப்ப அதிலே தான் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஈஸியாகவே இதெல்லாம் படிச்சுக்கலாம். ஓகே, I think ஓரளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுறேன். பை.